இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக பணியாற்றி கொண்டிருந்த திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் கடந்த மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்கிறார். இவருடைய ராஜினாமா கடிதம் குடியரசுத் தலைவர் திரு திரௌபதி முர்மு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதவிக்கு அடுத்த மாதம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. சோ இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியினரும் சரி தங்களது துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரை அறிவித்து விட்டனர். ஆளும் பாஜக அரசின் கூட்டணியின் என்டிஏ கூட்டணியின் வேட்பாளராக தமிழகத்தை கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் ஐஎன்டிஏ எதிர்கட்சி கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதியும் உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் உயர்நீதி கவுகாத்தி உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியுமான திரு சுதர்சன் ரெட்டி அவர்களை அறிவித்திருக்கிறார்கள். சோ இரண்டு பிரதான இரண்டு கட்சிகளும் அவங்கவுங்க கூட்டணி கட்சிகளின் வேட்பாளரை அறிவித்துவிட்டு ஆதரவு கோ அனைத்து கட்சிகளிடம் ஆதரவு கோரிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசின் நிலைப்பாடு யாருக்கு, எந்த வேட்பாளருக்கு அவர்களுடைய வாக்கினை செலுத்த போகிறார்கள், எந்த வேட்பாளருக்கு அவர்களுடைய ஆதரவை செலுத்த போகிறார்கள் என்பதை அனைத்து கட்சி அனைத்து மாநில கட்சிகளும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம், ஆளும் பாஜக அரசினால் வந்து தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர் தமிழர், ஒரு தமிழர் சி பி ராதாகிருஷ்ணன் தமிழகத்தை சார்ந்தவர். ஆனால் திமுக அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியினால் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர் ஆந்திர பிரதேசத்தை சார்ந்தவர். சோ இதுல இதுல திமுக அரசு யாருக்கு தனது ஆதரவை தெரிவிக்க போகுதுங்கிறது அனைத்து கட்சிகளும் அனைத்து மாநில கட்சிகளும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நேத்தைக்கு திமுகவின் தூத்துக்குடி எம்பியும் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவருமான திருமதி கனிமொழி அவர்கள் திரு சி பி ராதாகிருஷ்ணன் ஆளும் கூட்டணியின் பாஜக அரசின் வேட்பாளரை பார்த்து என்ன சொல்றாருன்னா, திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை கொண்டவர். பாஜக ஆளும் பாஜக அரசுக்கு தமிழர்கள் மீது எந்த பாசமும் எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து எலெக்ஷன், இப்போ அடுத்த அடுத்த வருஷம் தமிழகத்தில் எலெக்ஷன் தேர்தல் வரப்போவதால் அதை கருத்தில் கொண்டு நாங்கள் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் தான் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமே காரணமே தவிர பாஜக அரசுக்கு தமிழர்கள் மீது எந்த நலனும் கிடையாது. எனவே நாங்கள் வந்து எங்கள் கூட்டணியின் வேட்பாளரான சுதர்சன் ரெட்டிக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க போறோம் போறோம் என்பதை மிகவும் திட்டவட்டமாக திருமதி கனிமொழி அம்மையார் தெரிவித்துவிட்டனர். ஆனால் இதுவரை இந்த சம்பவத்தை பார்த்து திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை. எந்த பிரஸ் மீட்லையும் யாருக்கு ஆதரவு தெரிவிக்க போறோம் என்பதை அவர்கள் வெளியிடவில்லை. ஆனால் கடந்த கால திமுக வரலாற்றை நாம் பார்க்கும்போது கடந்த யாருக்கு திமுக வந்து இந்த கடந்த கால துணை ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் திமுகவின் வரலாற்றை நாம் கொஞ்சம் நோண்டி பார்க்கும்போது திமுக யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் என்பது நமக்கு தெளிவாகவே தெரியும். ஒரு காரணம், ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அப்போது ஆளும் பாஜக அரசு இந்தியாவின் ஜனாதிபதி வேட்பாளராக தமிழகத்தை சார்ந்த விஞ்ஞானி திரு அப்துல் கலாம் அவர்களை அறிவிக்கிறார்கள். இதற்கு அப்போதைக்கு வந்து மற்ற மாநிலங்கள் எதிர்கட்சியாக இருந்த மேற்கு வங்கத்தில் எதிர்கட்சியாக இருந்த மம்தா மேற்கு வங்கத்தில் முதலமைச்சராக இருந்த மம்தா பானர்ஜியும் சரி, ஆந்திர இங்க ஒடிசாவில் வந்து முதலமைச்சராக இருந்த தேவேந்திர பட்நாயக்கும் சரி, இவங்க எல்லாருமே வந்து அதுக்கு வந்து ஆதரவு தான் தெரிவிச்சாங்க. ஏன்னா அப்துல் கலாம் எப்படிப்பட்டவர்னா, இந்தியாவை உலக நாடுகள் விஞ்ஞான துறையில் இந்தியாவை திரும்ப பார்க்க திரும்பி பார்க்க வைத்த ஒரு நபர் திரு அப்துல் கலாம் ஐயா அவர்கள். சோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு எந்த கட்சியும் சாராத ஒரு நடுநிலையான வேட்பாளர்களை பாஜக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிச்ச போது அப்போதைக்கு இருந்த எதிர்கட்சிகள் அனைத்துமே வந்து பாஜகவுக்கு ஆதரவு தான் தெரிவித்தது. ஆனால் அன்றைக்கு திமுக வந்து அப்போதைய அப்துல் கலாம் அவர்களுக்கு எதிராக வாக்கு செலுத்தியது. ஆனால் அப்துல் கலாம் அவர்கள் ஜெயித்து வந்து ஜனாதிபதி ஆகிறார். அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆன இரண்டு நாட்கள் கழித்து அப்போதைய திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறார். இந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, ஒரு இந்தியாவை வந்து உலகமே திரும்ப பார்க்க வைத்த ஒரு விஞ்ஞானி, இந்தியா இந்தியாவிற்கு தனது வாழ்வையே அர்ப்பணித்த ஒரு விஞ்ஞானியை பார்த்து திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொல்கிறார்னா, கலாம் என்றால் கலகம், எப்படியோ குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் கலகம் பிறந்து விட்டது என மிகவும் கொச்சையாக திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களை வசைப்பாடியவர் தான் திரு கருணாநிதி அவர்கள். இந்த திரு கருணாநிதி குடும்பத்துக்கு வந்து என்ன ஒரு இதுன்னா, அவர்களை தாண்டி இந்திய அளவில் யாருமே ஒரு உயர் பதவிக்கு சென்று விடக்கூடாது. தமிழகத்திலும் சரி அவர்கள் குடும்பம் தான் டாமினன்ட் பண்ண வேண்டும். அதே போல் இந்தியாவிலும் சரி அவர்கள் குடும்பத்தை தாண்டி ஒருவர் உயர் பதவியிலும் சென்று விடக்கூடாது. இதுதான் கருணாநிதி குடும்பத்தின் நோக்கம். சோ இதை கருத்தில் வைத்து அவ அவ்வளவு கீழ்த்தரமாக அப்துல் கலாம் அவர்களை மிகவும் மோசமாக வசைப்பாடியவர் தான் கருணாநிதி. சோ அந்த வசைப்பாடியது போது மட்டுமில்லாமல் அப்போது அவங்களுக்கு அப்துல் கலாம் அவர்கள் எதிர்ப்பும் தான் தெரிவித்தார். சோ இதையெல்லாம் மனதில் வைத்து விட்டுதான் இப்போ முதலில் வந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் அறிவித்தவுடன் திமுக அரசு வந்து தனது கூட்டணி கட்சியான காங்கிரசிடம் எங்கள் கட்சியை சார்ந்த திருச்சி சிவாவை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிங்கள் என முன்மொழிந்தது. ஆனால் திருச்சி சிவா மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்ததால் காங்கிரஸ் அதை வந்து நிராகரித்து விட்டது. சோ இவர் அதற்கு வந்து சூட்டபிளான நபர் கிடையாதுன்னு சொல்லி அதை வந்து அதை நிராகரித்து விட்டாங்க. சோ இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போது இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் திமுகவின் நிலைப்பாடு யாருக்கு? சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்த போகிறதா, இல்லை வந்து ஆந்திராவை சார்ந்த சுதர்சன் ரெட்டிக்கு எதிராக ஆதரவாக வாக்கு செல் செலுத்த போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இப்போ எதிர்கட்சிகள் அனைவரும் இந்த எதிர்கட்சிகளின் ஜன துணை ஜனாதிபதி வேட்பாளர் திரு சுதர்சன் ரெட்டி அவர்களை வேட்பாளராக அறிவித்துவிட்டு அவர்கள் வந்து முன்னிறுத்தும் வார்த்தைகள், சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவாக அவர் முன்னிறுத்தும் வார்த்தைகள் என்னன்னா, அவர் வந்து எந்த கட்சியும் சாராத நபர், இதுவரை எந்த தேர்தலிலும் அவர் போட்டியிட போட்டியிட்டதில்லை, நீதி நீதிபதியாக இருந்த போது மிகவும் நடுநிலையாக செயல்பட்டவர். சோ இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து துணை ஜனாதிபதியாக இருந்தால் மிகவும் நடுநிலையாக செயல்படுவார் என்பதுதான் எதிர்கட்சிகள் அனைத்துமே இந்த சுதர்சன் ரெட்டி மீது வைக்கும் ஒரு அவர்களுக்கு ஆதரவாக பேசும் முக்கிய வார்த்தைகள். ஆனால் இந்த சுதர்சன் ரெட்டி என்பவர் யார் என்றால் காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் நெருக்கமான நபர். இதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதில் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு போபாலில் ஒரு பூச்சி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையில் விஷவாயு கசிந்து பல ஆயிரம் மக்கள் இறக்குறாங்க. மூவாயிரம் தோராயமாக மூவாயிரம் முதல் நான்காயிரம் மக்கள் வந்து இறக்குறாங்க. சோ அந்த பூச்சி மருந்து கம்பெனி, அந்த பூச்சி மருந்து நிறுவனத்தின் தலைவர் யாருன்னா ஆண்டர்சன் என்ற நபர். அந்த ஆண்டர்சன் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் நெருக்கமானவர். சோ இந்த ஆண்டர்சன் மீது ஒரு மறு விசாரணை மனுவை வந்து கோர்ட்ல சம சமர்ப்பிக்கிறாங்க. இந்த ஆண்டர்சன் மீது ஒரு விசாரணை சமர்ப்பிக்கிறாங்க. ஆனா அப்போது இருந்த நீதிபதி திரு சுதர்சன் ரெட்டி அவர்கள் இந்த விசாரணை ரத்து செய்து அந்த ஆண்டர்சன் மீது இருந்த வழக்கையை தள்ளுபடி செய்கிறார். அது எதற்காக? காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறார். சோ இப்படி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் நெருக்கமான நபர் தான் இந்த சுதர்சன். சோ இப்படிப்பட்ட ஒரு நபர் துணை ஜனாதிபதியாக இருந்தால் காங்கிரஸ் கட்சிக்கு பல நன்மைகள் விளையும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் காங்கிரஸ் கட்சி திரு சுதர்சன் ரெட்டி என்ற ஒரு நபரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. சோ இப்போ வந்து ஒரு தமிழருக்கு வந்து தமிழகத்தை சார்ந்த திமுக வாக்கு செலுத்த வாக்கு செலுத்தாது என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் ஆந்திராவை சேர்ந்த அந்த ஆந்திர பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்ட சுதர்சன் ரெட்டிக்கு ஆந்திர கட்சிகள் வாக்கு செலுத்துமா, இல்ல ஆந்திர கட்சிகள் வந்து சுதர்சன் ரெட்டிக்கு எதிராக தான் செயல்படுகின்றது. ஆந்திராவில் ஆளும் துணை முதலமைச்சராக இருக்கும் ஜனசேனா பவன் கல்யாண் ஜனசேனாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் தெலுங்கு தேசம் கட்சியாக இருந்தாலும் சரி, இரண்டுமே வந்து நாங்க அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க நாங்க எங்களுடைய வாக்கை வந்து எங்களுடைய ஆதரவை பாஜகவின் தமிழகத்தை சார்ந்த துணை ஜனாதிபதி வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் எங்கள் வாக்கை நாங்கள் செலுத்த போகிறோம் தெளிவா சொல்லிட்டாங்க. சோ இதற்கு ஒருபடி மேல போய் ஆந்திராவின் எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருக்க ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் எங்களுடைய வாக்கினையும் நாங்கள் வந்து பாஜகவின் வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு செலுத்த போகிறோம். சோ இந்த ஆந்திர அந்த ஆந்திர கட்சிகள் என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாங்கன்னா, பாஜக ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, அவர் கண்டிப்பா மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு நபரா தான் இருப்பார். ஏன்னா சி பி ராதாகிருஷ்ணனை பத்தி அனைவருக்குமே தெரியும். அவர் இரண்டு முறை தமிழகத்தில் எம்பியா, கோயம்புத்தூர் தொகுதியில் எம்பியாக இருந்து ஜெயித்துக் கொண்டிருக்கிறார். கள அரசியலுக்கு சொந்தக்காரர். ஆஹ் அப்படின்னா அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது, ஒரு நேர்மையான நபர். சோ அதை அதை கருத்தில் வைத்துக் கொண்டுதான் ஆஹ் ஆந்திராவில் ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி இந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றனர். ஆனால் தமிழகத்தில் தமிழகத்தில் தான் ஆஸ் யூஷுவல் நம்ம தமிழகத்தோட நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தே தெரியுமே. சோ இவங்க வந்து தமிழகத்திற்கு எதிரானவர்களுக்கு தான் இவங்க தங்களை வாக்குகளை செலுத்துவார்கள். சோ இந்த தமிழ் இப்போ திமுக அரசு பாஜகவின் மீது வைக்கும் முக்கிய குற்றச்சாட்டு என்னவென்றால், பாஜக வந்து தமிழர்களுக்கு எதிரான கட்சி, தமிழக தமிழக மக்களை வஞ்சிக்கும் கட்சி, தமிழுக்கு எதிரான கட்சின்னு தான் திமுக வந்து பாஜகவின் மீது எப்போதும் வைக்கும் ஒரே குற்றச்சாட்டு. ஆனால் பாஜக ஆளும் மத்திய அரசின் முதல் டாப் ஐந்து அமைச்சர்களில் இருவர் தமிழகத்தை சேர்ந்தவர். ஒன்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மற்றொன்று நீதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இந்த இருவருமே தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர். எல் முருகன் வந்து மத்தியில் இணை அமைச்சராக இருக்கிறார். அவரும் வந்து தமிழகத்தை சார்ந்தவர் தான். தமிழகத்தை சார்ந்த பல நபர்கள் பல மாநிலத்தில் கவர்னர்களாக ஆளுநர்களாக இருக்கிறார். அதுபோல் IS ISRO அதிலும் முக்கிய பொறுப்பில் தலைமை பகுதியில் இருக்கும் தலைமை தலைமை பொறுப்புக்கு வரும் பலர் வந்து தமிழகத்தை சார்ந்தவர் தான். சிவனா இருந்தாலும் சரி, மயில்சாமி அண்ணாதுரை இருந்தா அவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாமே தமிழகத்தை சார்ந்தவர். சோ இப்படி ஒரு தமிழக மக்கள் தமிழர் வந்து முக்கிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்று பாஜக அரசு அவ்வளவு வந்து ஆவலாக பல முக்கிய பொறுப்புகளை தமிழர்களை தான் பணியமர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் தமிழகத்திற்கு எதிரான கட்சி யார் என்று திமுகவுக்கு நன்றாகவே தெரியும். உண்மையில் தமிழகத்திற்கு எதிரான கட்சி யார் என்றால் காங்கிரஸ் தான். ஆனால் தமிழர் இனப்படுகொலைக்கு காரணமான ஒரு கட்சி, நம் தமிழகத்தில் இருந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த கட்சி. இப்படி பல பல விதமாக வந்து தமிழர்களுக்கு எதிராகத்தான் காங்கிரஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர தமிழர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் எதுவுமே செயல்படவில்லை. இதற்கு ஒரு சின்ன சர்வே எடுத்தாலே போதும். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் தமிழக மீனவர்கள் எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்த இலங்கையில் கடற் மீன் இலங்கை கடற்படையினால் மீன் பிடிக்க போன தமிழக மீனவர்கள் எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இப்போது பாஜக அரசில் தமிழக மீனவர்கள் எத்தனை பேர் இலங்கை கடற்படையினால் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்று பார்த்தா தெளிவாக தெரிந்திரும் உண்மையில் யார் தமிழர்களுக்கு ஆதரவான கட்சின்னு. இப்படி தமிழர்களுக்கும் தமிழரோட கலாச்சாரத்திற்கும் எதிரான ஒரு ஒரு முரணான கட்சியை திமுக தனது கூட்டணியில் வைத்துக் கொண்டு பாஜக அரசை பற்றி எப்படி விமர்சனம் பண்ணுகிறார்கள் என்று தெரியவில்லை. பாஜக அரசை பற்றி நீங்களே கண்ணாடி, திமுகவே கண்ணாடியை பார்த்து நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்விதான் இது. நீங்கள் தமிழர்களுக்கு எதிரான கட்சி, நீங்க எதை வைத்து பாஜக தமிழர்களுக்கு அனைத்து விதையிலும் அனைத்து விதத்திலும் நல்லது செய்யும் பாஜக அரசை திமுக அரசு எவ்வாறு இவ்வளவு கொச்சையாக தமிழர்களுக்கு எதிரான கட்சி பாசிச அரசு என்று எப்படி விமர்சனம் செய்கிறது என்பதை தெரியவில்லை. எனவே கடைசியாக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துணை ஜனாதிபதி தேர்தலில் திமுக அரசுக்கு உண்மையில் தமிழர் மீதும் தமிழர் நலன் மீதும் பாசம் இருக்கிறதா, ஒரு தமிழரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக முன்மொழிந்ததற்கு ஆதரவு தெரிவிப்பார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.